ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒழுக்கமுடைமை அதிகாரத்தோட பத்து திருக்குறள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருந்தோம். அதோட சொல்லும் பொருளும் ஷார்ட்ஸ் வீடியோவாக இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா விழுப்பம் அப்படின்னா உயர்வு, ஓம்பப்படும் பாதுகாக்கப்படும், பரிந்து வருந்தி, குடிமை குடிச்சிறப்பு, ஓத்து கற்று, அழுக்காறு பொறாமை, ஆக்கம் செல்வம், இழுக்கம் ஒழுக்கக்கேடு, ஒல்லாவே முடியாது, ஒட்ட இசைந்து, ஒழுகல் நடத்தல். நாளைக்கு பொறையுடைமையோட சொல்லும் பொருளும் பார்க்கலாம். Thank you.